ஓம் ஆறுமுக அரங்க மகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக 5.12.2023 செவ்வாய்க்கிழமை அன்று இரவு 7 மணியளவில் நெஞ்சக நோய் மருத்துவ பிரிவிலுள்ள நோயாளிகள் மற்றும் உடன் இருக்கும் நபர்கள், தொழுநோய் மருத்துவ பிரிவிலுள்ள நோயாளிகள், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை திருநெல்வேலி வீதியிலுள்ள ஆதரவற்ற ஏழை எளிய மக்கள் திருநெல்வேலி மற்றும் சாலையோர குடிசையில் வாழும் ஏழை எளிய மக்கள் இலந்தை குளம் திருநெல்வேலி ஆகிய இடங்களில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி, சாம்பார் மற்றும் தேங்காய் சட்னி ஆகியவை சுமார் 105 நபர்களுக்கு குருநாதர் ஆசியால் அருட்பிரசாதம் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் டாக்டர் திருமதி கவிதா, பிசியோ, கவர்மெண்ட் PHC Munjipatti அவர்களின் மகள் பரிதி நிலா ருத்ர தென்றல் முதலாவது பிறந்த நாளை முன்னிட்டு annadhanam சிறப்பாக வழங்கப்பட்டது. வண்ணார்பேட்டை திரு செந்தில்குமார் ஏழுமலை, திருமதி சித்ரா மற்றும் குடும்பத்தினர், சென்னை. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.